ஹலோ, வணக்கம். என்னோடய சமீபத்திய வீடியோவில் ரெண்டு மூணு வீடியோ நீங்கள் இந்த பொருட்காட்சிக்கு போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. பொருட்காட்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஆர்கனைசர் ஒருத்தர் இருப்பார், இல்லாட்டினா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசிங் இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஸ்டாப் மற்றும் மற்ற பெரிய பெரிய கம்பெனி இவங்களெல்லாம் போயிட்டு மீட் பண்ணி இது மாதிரி ஒரு பொருட்காட்சி போடலான்ட்டு இருக்கோம், யார் யார் வந்து அதில் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டு ஒரு ஆர்கனை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அது மாதிரி ஒரு பொருட்காட்சி போடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இந்த சமையல் பண்ணுறவங்க, மற்ற ஃபுட் ஐட்டம் அதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் ஒரு குரூப் இருப்பாங்க. இன்னொரு ஆர்கனைசர் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கஸ் எல்லாம் வந்து ஊர் ஊருக்கு போடுற போய் போடுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பொருட்காட்சி வந்து ஊர் ஊருக்கு போய் போடுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேரும் ஒரே கேங்காக தான் இருப்பாங்க. இவங்க இந்த ஊரில் பொருட்காட்சி போட்டிருப்பாங்க, இங்கே ஒரு பத்து நாள் முடிஞ்சதையுமே இந்த செட்டை அப்படியே தூக்கி கொண்டு போய் இன்னொரு ஊரில் போய் பொருட்காட்சி போ போடுவாங்க. இதில் என்னடா பிரச்சனை, ரெண்டுமே ஒன்று தானா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு டே போய் எப்படி செட்டப் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு டேவே போனேன். அதிகமாக கூட்டம் இல்லாதப்ப. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்பளம், காலிஃப்ளவர் இதெல்லாம் பொரிச்சுக்கிட்டு இருக்க எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருந்துச்சு. ஏற்கனவே அவங்க வேறு ஊரில் பொருட்காட்சி போட்டுட்டு அப்படியே அங்கேருந்து ஷிஃப்டாகி இங்கே வரும்போது அதே எண்ணெயை அப்படியே வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க இங்கே. அதனால் ஒரு பொருட்காட்சிக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது எப்படியாப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய போகிறது இல்லை. அதனால் நீங்கள் வாங்கும்போது, உணவுப் பொருள் வாங்கும்போது அந்த பொருளை மட்டும் போய் தயவுசெய்து பார்த்து வாங்காதீங்க. ஆக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வாங்காதீங்க. எண்ணெயை போய் பாருங்கள், அது சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா அவங்க ஏழைங்களாக இருக்கலாம், தப்பு இல்லை, கஷ்டப்பட்டு அவங்க ஒரு கடை போட்டு பண்ணலாம். ஆனால் அதுக்காக நம்ம வந்து உடல் நலத்தை கெடுத்துக்க கூடாது. அதை அவங்களும் யோசிக்கணும். ஏன்னா அவங்க வாங்குகிற காசுக்கு கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ரீசைக்கிள் பண்ண முடியாத எண்ணெயை தூக்கி போட்டுட்டு புது எண்ணெய் மாற்றலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே வடிகட்டி வடிகட்டி ரீசைக்கிள் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் கருப்பாக ஆயிலை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்காதீங்க. வாங்க வாங்காமல் அவங்கள்ட்டையும் ஒரு தகவல், தயவுசெய்து எண்ணெயை மாற்றுங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு வாங்க. அது யார் ஆர்கனைஸ் பண்ணி பொருட்காட்சி வச்சாலும் சரி, கண்காட்சி வச்சாலும் சரி, நீங்கள் அங்கே போய் ஒரு உணவுப் பொருள் வாங்குறதா இருந்தால் இது எல்லா பக்கமுமே ஃபாலோ பண்ணுங்கள். இது அதிகமாக அங்கே தான் நடக்குது. ஏன்னா நான் போனப்போ பார்த்தேன், ஃபஸ்ட்டு டேவே அது பிளாக் கலராக இருந்துச்சு. இன்னும் ஒரு வாரம் கழித்து வாங்குறவங்கெல்லாம் எப்படி வாங்கி சாப்பிடுவாங்க என்னன்னு தெரியல. Okay, thank you.